ஃப்ரீயா பஸ் விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மாசம் மாசம் நாங்க ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குறோமே அப்படின்னு அதையும் பெருமையா வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனம்? இங்க இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க, நீங்களே சொல்லுங்க, பெண்கள் நம்ம நிம்மதியா இருக்கிறோமா? பெண்கள் நிம்மதியா இருக்கிறோமா அப்படின்ற இந்த கேள்வியை கேட்டா இப்ப இருக்க திமுக ஆட்சி என்ன பதில் சொல்வாங்க?
எத்தனை பேருக்கு இங்கே பிரேமா ராமகிருஷ்ணன் தெரியும்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டே பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களால படிக்க முடியல. காரணம் அப்பா அம்மா இல்லை, பெருசாக பேக்ரவுண்ட் இல்லை, ஒரு சாதாரண டிரைவருக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க. இன்றைக்கு அவங்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளை இருக்குது. அந்த பொண்ணு மட்டும்தான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அவங்களும் இன்னைக்கு பாலிடெக்னிக்கல் கல்லூரியில் பாலிடெக்னிக்கல் மாணவியாக படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா காரணம்? எப்படிங்கக்கா இப்போ நீங்கள் படிக்கிறீங்களேன்னு கேட்கும்போது, இல்லைம்மா அன்னைக்கு நான் படிக்கிறதுக்கு எனக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, ஆனால் இன்னைக்கு எனக்கு புதுமை பெண் திட்டம்னு சொல்லி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தராங்க, இதனால் எனக்கு தேவையான புத்தகத்தை கூட என்னால் வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மை என்னென்னா நான் அதில் ஒருத்தி. இன்னைக்கு நம்ம பெண் பிள்ளைங்கள் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ஒருத்தங்க கிட்ட போய் கையேந்தி நிற்கணுன்ற அவசியமே கிடையாது. நான் வயிறு நிறைய சாப்பிடணுன்னா கூட எனக்கு என் அப்பா காசு போட்டு விடுறாருன்ற மாதிரி தைரியமாக சொல்லலாம். யாருக்கிட்டையும் போய் நிற்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய பெண் பிள்ளைங்களை ஒரு மான மரியாதையோடு வாழ வைக்குது இந்த திமுக கழகம்.
புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்துல ஆயிரம் ரூபாய்ங்கிறது சிறப்பு கிடையாது. அந்த திட்டத்தை அந்த திட்டத்தை பெற பெண்கள் கிட்ட போயிட்டு இந்த மீடியாக்காரங்களா போய் மைக் எடுத்துட்டு போய் கேட்டாங்க, இந்த ஆயிரம் ரூபாயை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டதற்கு என்ன சொல்றாங்க அந்த பெண்கள்னா, நாங்க கல்லூரி செலவுக்கு, புத்தகங்களை வாங்கும் செலவுக்கு எங்க வீட்டுல நாங்க எதிர்பார்க்க தேவையில்ல, புத்தகங்களை அந்த ஆயிரம் ரூபாயின் மூலமாக நாங்களே வாங்கிக் கொள்கிறோம் என்று அந்த பெண்கள் கூறுகிறார்கள். படி, படிச்சுக்கிட்டே இரு. புதுமை பெண் திட்டம் சொன்ன இல்லையா, ஆயிரம் ரூபாய் தராரு. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, பெண்கள் எத்தனை டிகிரி படிச்சாலும் மாதந்தோறும் நான் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு தளபதியார் அவர்கள் கொடுத்திருக்கிறார். படி படின்னு சொல்றது திராவிடம், படிக்காதே வீட்டிலே இரு, அடுப்பங்கரையிலேயே இருன்னு சொல்றது ஆரியம்.
இன்னைக்கு நமக்கு விடியல் பயண திட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த விடியல் பயண திட்டத்துல அன்றாட வேலைக்கு செல்ற பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு சராசரியாக எண்ணூத்தி எண்பது ரூபாய் மிச்சமாகுது. இதை நான் சொல்லவில்லை, பொருளாதார ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அந்த எண்ணூத்தி எண்பது ரூபாய் என்பது அவர்களுடைய தினசரி தேவைகளுக்காகவும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகளுக்காகவும் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றும் அந்த ஆய்வு தெரிவிக்கிறது. பின்னாடி இவ்வளோ பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க, இந்த நிகழ்ச்சி முடிச்சிட்டு போனோன்னே என்ன பண்ணுவீங்க?
அந்த ராக்கெட்டு தோசையை கூட நம்ம தான் போய் ஊற்றணும். நம்ம ஊத்துனாதான் அந்த தோசை கூட வேகும். அண்ணன்மார்களுக்கு தம்பிமார்களுக்கெல்லாம் கவலை இல்லை, அக்காமார்கள் அண்ணிமார்கள் சமைச்சு வச்சிருப்பாங்க, நம்ம போய் சாப்பிட்றலாம். இப்போ இதை முடிச்சுட்டு கூட அவ்வளோ வேலைகள் அவர்களுக்கு இருப்பில் இருக்க. அந்த அக்காலாம் சிரிக்கிறாங்க ஆமான்னு. அந்த அளவிற்கு காலையில் எல்லாருக்கும் முன்னாடி ஏந்திரிச்சு அவ்வளோ வேலைகள், இரவு நீங்கள் தூங்கினதுக்கு அப்புறமும் அவ்வளோ வேலைகள். இப்படி காலை முதல் இரவு வரை ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கிற இல்லத்தரசிகளுக்கு குடும்பமே அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்றாலும் கூட அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும், அவர்களுடைய சுயமரியாதை மீட்டெடுக்க வேண்டும் என்று ஒரு தலைவர் நினைத்தார் என்றால் இந்தியாவிலே முதன் முறையாக குடும்ப தலைவர்களுக்கான மகளிர் உரிமை தொகை, கலைஞர் முக மகளிர் உரிமை தொகையை அமல்படுத்திய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டை பார்த்துதான் தெலுங்கானா மாநிலத்தில் மகளிர் உரிமை தொகை, கர்நாடகா மாநிலத்தில் மகளிர் உரிமை தொகை, மகாராஷ்டிராவில் மகளிர் உரிமை தொகை, ஜார்க்கண்ட்ல ஒரு மகத்தான வெற்றி திருமதி கல்பனா சோரன் அவர்கள் முன்னெடுத்த வாக்குறுதியில உங்களுக்கும் தமிழ்நாட்டை போலவே மகளிர் உரிமை தொகை உண்டு என்று சொன்னார். அங்கே ஒரு மகத்தான வெற்றி அடைந்தது அந்த கட்சி. இப்படி எல்லா மாநிலங்களுக்கும் ரோல் மாடலாக திகழ்ந்து கொண்டிருக்கிற திராவிட மாடலை. ஆனா இங்க ஒரு சிலருக்கு திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல் என்ன செஞ்சது, கண்ணை மூடிக்கிட்டே இருப்பாங்க போல, கண்ணை திறந்து பார்க்கவே மாட்டாங்க போல.